ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த அஞ்சலி வந்து போட்ட பிளான் படியே வந்து எல்லாமே வந்து நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா வந்து எப்படியாவது அரெஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதுவும் எல்லாரும் முன்னாடி வீட்டில் இருக்காங்கல்ல, எல்லாரும் முன்னாடியும் வந்து அரெஸ்ட் பண்ணணும், அவளை அவமானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து நம்ம அஞ்சலி வந்து பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து எல்லா விஷயமும் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த ஒரு டைமில் நம்ம அஞ்சலி போட்ட பிளான் வந்து எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா வசமாக வந்து அவங்க சிக்க போகிறாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கியா வந்து தைரியமாக இருக்காங்களே, என்னடா விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தாக்கா, அந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம இலக்கியா போட்டிருக்க பிளான் வந்து யாருக்குமே இது வரைக்கும் தெரியாத வந்து இருந்திருக்கு. என்னன்னு வந்து பார்த்தோன்னாக்கா, நம்ம இலக்கியா என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, இந்த மகேஷ் மூலிமா வந்து பணத்தை கொடுத்து எல்லா எவிடன்ஸும் வந்து வாங்கிட்டாங்க. இப்போ இந்த மகேஷே வந்து அத்தனை பேர் முன்னாடி எவிடன்ஸை காட்டி இவ கர்ப்பமா இல்லைன்ற ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் இவ தான் வந்து கார்த்திகை கடத்தி வச்சுட்டு இருந்த ஒரு விஷயமும், இவ தான் வந்து அந்த மகேஷை கொலை பண்ண முயற்சி பண்ணது எல்லாமே வந்து வச்சுட்டு இருக்காரு. இப்போ எல்லா விஷயத்தையும் வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இப்போ நம்ம போலீஸ் வந்து பணத்தை வாங்கிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து அரெஸ்ட் பண்ண வராங்க இல்லையா, அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து மகேஷும் வந்து மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. இப்போ எல்லாரும் முன்னாடியும் வந்து இப்போ மகேஷ் வந்து ஆதாரத்தை வந்து காட்டும்போது நம்ம இலக்கியம் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இப்போ எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. இந்த அஞ்சலி போன விஷயத்த வந்து பாரு, இந்த மகேஷே வந்து எல்லாம் சொல்லுவான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஆனால் இந்த மகேஷ் கையில் பணத்தை கொடுத்து இப்படி பண்ண சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து சொல்ல பார்த்தாங்க. ஆனால் வந்து இதனால் எனக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, ஒரு பைசா நான் வாங்க கிடையாது. ஆனால் நான் அஞ்சலி கையில் வாங்கினா எதுக்காகனா அவள் பண்ண தப்புக்காக தான் வந்து ஓகேவா, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க நல்லா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் கையில் வந்து நம்ம மகேஷ் வந்து சொல்கிறாரு. அத்தனை பேர் முன்னாடி சொன்னதும் எல்லாரும் வந்து இந்த பொண்ணு இப்படியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி கார்த்திக், நான் இப்படி பண்ணேன்னு சொல்கிறல, இவ ஃபஸ்ட்டு கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்றதை வந்து நீ செக் பண்ணு, எனக்கு என்ன மாதிரி தண்டனை வேணால் கொடு, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து சொல்லிட்டாங்க. உடனே வந்து என் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசாதீங்க அண்ணியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஆரம்பிக்க, போது நிறுத்து கார்த்திக், இது வரைக்கும் நான் வந்து பொறுமையாக இருந்தேன், இதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இருக்க முடியாது. உன் பொண்டாட்டி ஒரு ஃப்ராடுன்ற விஷயம் வந்து உனக்கு தெரியாமல் நீ வந்து அவளை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இலக்கியா. ஏன்னா அவள் பண்ண எல்லா விஷயமும் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இப்போ நம்ம கார்த்திகை வந்து கைக்குள்ளே போட்டுட்டு எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ எல்லாத்துக்கும் சரியான ஆப்பு தான் வந்து இப்போ கட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இப்போ கட்டிட்டாங்க நம்ம இலக்கியா. இப்போ போலீஸ் வந்து நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் வந்து நம்ம அஞ்சலி மேலே தான் வந்து இப்போ ஒரு கேஸை கொடுக்க போகிறாரு நம்ம கார்த்திக். அப்போ தான் வந்து நம்ம அஞ்சலி வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிய வரப்போகுது. நம்ம கார்த்திக் எவ்வளோ வந்து கோவக்காரன், எப்படியாப்பட்ட நேர்மையானவன் அப்படின்ற எல்லா விஷயமும் நம்ம இலக்கியா மேலே கை வச்சா இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இனிமேல் இந்த இலக்கியா வந்து, அதாவது இந்த அஞ்சலி வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இலக்கியா வந்து இந்த பதிலடி கொடுத்து ரொம்ப சூப்பர் தான். இதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சலிக்கு திருப்பும் பதிலடி கொடுத்துட்டே இருக்கணும். அவள் பண்ணுற எல்லா தப்புக்கும் சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்ம மகேஷே வந்து ஆதாரத்தை கொடுத்து நம்ம கார்த்திக்கு புரிய வச்சு ரொம்ப சூப்பர்னா வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.